திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய பொன்னார் திருவடிகளை பற்றுவதற்கு நமக்கு வழிகாட்டுவது திருமுறைகளே. குறிப்பாக ஞானசம்பந்தர் அருளிச் செய்த தேவார திருமுறைகள் திருக்கடைக்காப்பு என்று அருளப்பெற்றுள்ளன. அவருடைய தலையாத்திரிலே அவர் வழிபட்ட இருநூத்தி அறுபத்தி எட்டாவது திருத்தலம் திருவல்லம் என்னும் தலம். இங்கே எரித்தவன் முப்புறம் என்று தொடங்குகின்ற வியாழக்குறிஞ்சி பண்ணிலே அமைந்த பதிகத்தை அருளுகின்றார் ஞானசம்பந்தர். இங்கே இது வேலூர் மாவட்டத்திலே உள்ள திருவல்லம் என்னும் தலம். சுவாமி பெயர் வில்வநாதேஸ்வரர், அம்மை வல்லாம்பிகை, தலவிருச்சம் வில்வமரம், தீர்த்தம் நீவா நதி கௌரி தீர்த்தம். அற்புதமான இந்த திருத்தலத்திலே ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் பதிகம்பாடி வழிபட்டுள்ளனர். பழங்காலத்திலே திருவலம் என்று சொல்லக்கூடிய இத்திருத்தலம் நாள்தோறும் அபிஷேகத்திற்கு நீர் எடுத்து வந்த அர்ச்சகருக்கு இடையூறு செய்த கஞ்சன் என்ற அரக்கனை சம்ஹாரம் செய்த சிவபெருமான் உறையும் இடம் திருவல்லம். திருச்சிற்றம்பலம். எரித்தவன் முப்பூரம் எரியில் மூழ்க தரித்தவன் கங்கையை தாழ் சடை மேல் விரித்தவன் வேதங்கள் வேறு வேறு தெரித்தவன் உறைவிடம் திருவல்லமே. பார்த்தவன் காமனை பண்பழிய போர்த்தவன் போதகத்தின் உரிவை ஆர்த்தவன் நான் முகல் தலையை அன்று சேர்த்தவன் உறைவிடம் திருவல்லமே. சார்ந்தவர்க்கின்பங்கள் தழைக்கும் வண்ணம் நேர்ந்தவன் நேரிழையோடும் கூடி தேர்ந்தவர் தேடுவார் தேடச் செய்தே சேர்ந்தவன் உறைவிடம் திருவல்லமே. இகழ்ந்தரு வரையினை எடுக்கலுற்றாங்கு அகழ்ந்தவல் அரக்கனை அடர்ந்த பாதம் நிகழ்ந்தவர் நேடுவார் நேடச் செய்தே திகழ்ந்தவன் உறைவிடன் திருவல்லமே. ஏ.
கற்றவர் திருவல்லம் கண்டு சென்று நற்றமிழ் ஞான சம்பந்தன் சொன்ன குற்றமில் செந்தமிழ் கூறவல்லார் பற்றுவர் ஈசன் பொற் பாதங்களே. குற்றமிழ் செந்தமிழ் கூறவல்லார் பற்றுவர் ஈசன் பொற்பாதங்களே. ஏ திருச்சிற்றம்பலம்.